அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்தியாவில பாரத தேசத்துல ஸ்ரீராமன் ஆட்சி செய்த ayodhyaயில மீண்டும் ராமர் கோவில் வருவது சந்தோஷத்திற்குரியது. நாம் அனைவரும் போற்றி பாராட்டுவோம். சந்தோஷம். ஜெய் sriRam. இன்றைக்கு நம்ம பதிவு என்ன பார்ப்போம் அப்படின்னா, ராமர் நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியும். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு கடகராசி புனர்பூச நட்சத்திரம்னு எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே ராமர் ஜாதகத்தை பத்தி ஒரு விரிவான ஒரு வீடியோ பதிவு கூட போட்டிருக்கோம். அந்த வீடியோ பதிவு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க்ல கொடுத்துருக்கேன். லிங்க் கொடு, அதனுடைய வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, பாருங்க. இப்பொழுது வந்து எல்லாருக்கும் தெரியும், ராமருடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், கடகராசி. அவரு வந்து கடக லக்னம். அப்போ இவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னம் ராசி ரெண்டும் ஒன்றாகி ஒரே ராசியாகி அவருக்கு இருக்கு புனர்பூச நட்சத்திரம். ஆனா இப்ப எல்லாருக்கும் வந்து ராமருடைய நட்சத்திரத்தை தெரியுமே தவிர ராமருடைய தம்பிகளுடைய நட்சத்திரம் லட்சுமணன், பரதன், சத்துருகன் இவர்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம அந்த பதிவை பார்க்கலாம். இப்ப ராமருடைய நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம்னா என்ன அப்படின்னா, பூசம் என்றால் வெளிச்சம், ஒளி, பிரகாசம் அப்படின்னு அர்த்தம். புனர்பூசம் என்றால் மறுபடியும் பிரகாசம், மீண்டும் பிரகாசம் அப்படின்னு அர்த்தம். இப்போ புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பிறந்தவர்களோட நம்ம பேசினாலோ, பிறந்தவர்களுடைய சவகாசம் வச்சு கொண்டாலோ, அல்லது பிறந்த அந்த புனர்பூச நட்சத்திரவர்கள் ஒரு அட்வைஸ் நமக்கு பண்ணாலோ, நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு பிரகாசம் தோன்றும். அதனாலதான் நம்ம புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த ஸ்ரீராமனை நாம வணங்கி வரும்போது நம்ம வாழ்க்கையில எவ்வளவுதான் பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் கழிந்து மீண்டும் பிரகாசமான வாழ்க்கை நமக்கு நிச்சயம் வரும் என்று அர்த்தம்தான். புனர்பூச நட்சத்திரமே பொறுமை, அமைதி, மூத்தோர்கள் சொல் கேட்டல், இது போன்ற குணாதிசயங்கள் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சரி, அடுத்து வந்து ராமருக்கு பாத்தீங்கன்னா கோசல நாடு, கோசல ராஜ்யம். அந்த கோசல ராஜ்யத்துல தசரத மகாராஜா வந்து ஆண்டு வந்தார். அவருக்கு மூன்று மனைவிகள். அவருக்கு வந்து குழந்தை இல்லை என புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணார். இந்த புத்திர காமேஷ்டி யாகம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வேலூருக்கு அருகில இருக்கக்கூடிய ஆரணியில புத்திர காமேஸ்வர கோவில்னே இருக்கு, சிவன் கோயில். அங்க வந்து ஸ்ரீராம தசரத மகாராஜா வந்து அங்க புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணதாகவும் அதனால அவருக்கு குழந்தைகள் பிறந்ததாகவும் இன்றும் நடக்கிறது. இன்றும் புத்திர காமேஸ்வர யாகம் அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சரி, புத்திர பாக்கியம் வேண்டி போறவர்கள் அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வருகிறார்கள். சரி, இப்போ வந்து வந்து பாத்தீங்கன்னா தசரத மகாராஜாவுக்கு மூன்று மனைவிகள். அதுல வந்து கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா அப்படின்னு மூன்று மனைவிகள். அப்போ அவர் இந்த புத்திர காமேஷ்டி யாகம் பிரசாதத்தை இந்த மூன்று மனைவிக்கு அவர் தருகிறார். அதன் வாயிலாக அவர் கருத்தரிக்கக்கூடிய ஏதுவாகிறது. அந்த நாள கௌசல்யாவுக்கு வந்து ஸ்ரீராமன் பிறந்தார், கைகேயிக்கு வந்து பரதன் பிறந்தார், சுமித்ராவுக்கு வந்து லக்ஷ்மணன் சத்ருகன் பிறந்தார். அப்போ சுமித்ராவுக்கு மொத்தம் ட்வின்ஸ், சுமித்ராவோட டெலிவரியில ட்வின்ஸ், ரெட்டை குழந்தைங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ பூசம் நட்சத்திரத்துல பிறந்தார். அதாவது ஸ்ரீராமன் பிறந்த மறுநாள் பிறந்தார். என்ன பண்ணா சித்திரை மாசம் வளர்பிறை நவமி திதியில வந்து ஸ்ரீராமர் பிறந்தார். பரதன் வந்து தசமி திதியில பிறந்தார். நல்லா பாத்துக்குங்க, பரதன் பிறந்தது வளர்பிறை சுக்லபட்ச தசமி திதி பூசம் நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். பூசம் நட்சத்திரம்னாவே நான் ஏற்கனவே சொன்னேன் பிரகாசம் நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா அவர்கள் சுக போகங்களை விரும்புவார்களே தவிர பட் ஒரு வைராகியத்திற்காக சில விலக்கி வைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்றார். இப்ப இது வந்து பரதனுடைய கதையில வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். பரதன் வந்து ராமர் ஆட்சிக்கு வரல அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய பாதுகைகளை எடுத்துட்டு வந்துட்டு காவி உரை தரித்து மர உரி தரித்து கா ஒரு சாமியார் போல வாழ்ந்து வந்தார். நல்லா பாத்துங்க. அப்போ ஃபோர்டீன் இயர்ஸா அவர் ஒரு சாமியாரை போல மனைவி மனைவி இருந்தும் மனைவியை தொடாமல் சாமியாரை போல வாழ்ந்து வந்தார். அதனால்தான் பூச நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த தாம்பத்திய சுகத்துல தடைகள் வந்து கொண்டே இருக்கும் பூச நட்சத்திரத்துக்கு. சரி, அது வேற கதை, அது விட்டுடுமா. சரி, அடுத்தபடியாக லக்ஷ்மணன் வந்து எதுல பிறந்தார் அப்படின்னா சித்திரை மாசம் வளர்பிறை ஏகாதசி திதியில பிறந்தார், மறுநாள். அப்போ அதாவது நவமியில ராமர் பிறந்தார், தசமியில வந்து பரதன் பிறந்தார், ஏகாதசியில வந்து லக்ஷ்மணன் சத்ருகன் ரெண்டு பேர் பிறந்தார்.
இந்த லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். அது ஒரு பாம்பு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது சீரும் சீரக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஆயில்ய நட்சத்திரங்கள் பிறந்தவங்க பாத்தீங்கன்னா பாம்பை போல சீருவார்கள். ஆனால் சீருவதுதான் அப்படி தவிர பட் நல்ல குணங்களை கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். நல்ல குணத்தை கொண்டவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கைக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து ஆயில்ய நட்சத்திரம் வந்து அதிபயங்கர புத்திசாலித்தனமும் நிறைய இன்டெலிஜென்ஸும் நிறைய இருக்கும். பட் அதுல ஒரே ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் என்னன்னா கோபம். அந்த கோபமும் நல்லதுக்கு தான் வச்சுக்க, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் சுருக்கு சுருக்குன்னு கோபம் வரக்கூடியது ஆயில்ய நட்சத்திரம், ஹைலி இன்டெலிஜென்ஸ். சத்ருகனை பாத்தீங்கன்னா அவர் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தாருன்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனா நிறைய பண்டிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா மகம் நட்சத்திரத்துல பிறந்தார், அவர் வந்து ராசியே மாறிடுச்சு, சிம்ம ராசியே வந்துருது மக நட்சத்திரம் சத்ருகன். அதனாலதான் சத்ருகனுடைய குணம் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல தலைமை பண்பு, ஓரளவுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி, அர்ஜென்சியை மெயின்டைன் பண்றது, செக்யூரிட்டி கார்டு, அதாவது நாட்டை வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய திறமை, அதெல்லாம் வந்து சத்ருகன் கிட்ட இருக்கு அப்படின்னு அர்த்தம். சத்ருகன்னா இது இது ஆனா திதி பாத்தீங்கன்னா வளர்பிறை நவமியில வந்து ராமர், தசமியில வந்து பரதன், ஏகாதசியில வந்து லக்ஷ்மணன் சத்ருகன். இந்த லக்ஷ்மணன் சத்ருகன் வந்து ட்வின்ஸ் ஜாதகம், நல்லா பாத்துக்கோங்க, ரெட்டை பிறவி அப்படின்னு அர்த்தம். ரெட்டை பிறவி ஜா ஜாதகம் தான். இந்த ராமர் வந்து பிற்காலத்துல சீதா தேவியை மணம் முடிக்கிறார். பரதன் பாத்தீங்கன்னா மாண்டவி என்கின்ற ஒரு பெண்ணை மணம் முடிக்கிறார். லக்ஷ்மணன் வந்து ஊர்மிளாவை மணம் முடிக்கிறார். சத்ருகன் வந்து ஸ்ருதா கீர்த்தி அப்படின்னு ஒரு பெண்ணை மணம் முடிக்கிறார். சரி, ஏன் இவங்களை வந்து இப்ப ராமர் வந்து பிறக்கும்போது வந்து ராமருக்காகவே சீதாதேவி பிறந்துட்டாங்க. அப்போ சீதாதேவியோடவே எப்பொழுதுமே ராமர் இருக்கிறார். காட்டுக்கு போனா கூட ரா சீதாவை பிரியல. என்ன காரணம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கே ஒரு குவாலிட்டி, எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டி இருக்கு. என்னன்னா தன் துணையை பிரியாது அப்படின்னு அர்த்தம். இப்ப நீங்க கூட பார்க்கலாம் பிராக்டிக்கல் லைஃப்ல புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னுடைய துணையுடன் தான் இருப்பாங்க, துணை இல்லாமல் இருக்க மாட்டார்கள். அப்படி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும்.
சரி, இந்த ராம லட்சுமண பரத சத்ருகா யாரு? இப்ப பாத்தீங்கன்னா ராம லட்சுமணன், ராமர் வந்து லட்சுமணன் லட்சுமணனும் ராமனும் ஒன்னா இருக்காங்க, பரதனும் சத்ருகனும் ஒன்னா இருக்காங்க. இதுதான். ஆனா வந்து ரா பரதன் தனி அம்மாவுக்கு பிறந்தா, ராமர் தனி அம்மாக்கு, லட்சுமணனும் சத்ருகனும் தான் ஒரே தாய்க்கு பிறந்தவர்கள். ஆனாலும் இந்த இதெல்லாம் பார்க்காம அவர்கள் வளர்ந்தார்கள் என்று புராணங்கள் சொல்கிறது. இப்போ பரதன் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பதவி கிடைத்தாலும் அந்த பதவி நியாயம் நேர்மை தர்மத்தின் வாயிலாக கிடைத்தால்தான் பெறுவார்களே தவிர அநீதியாக கிடைக்கும் போது அதை பெறமாட்டார்கள் என்று பரதனுடைய வரலாறு நமக்கு புரிகிறது. பூச நட்சத்திரமும் இப்படிதான் இருக்கும். சரி, இந்த ராமர் ஏன் இந்த தம்பிகளை இப்படி புட்டின்னு வர்றாரு? எங்க பாராது, அதாவது நல்ல ஒற்றுமையான சகோதரர்கள், நாலு பேரும் ஒற்றுமையான சகோதரர்கள். இப்ப நாலு பேரும் பங்காளிங்க வந்தாங்கன்னா ஒரே சண்டையும் சாடிமா நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கே. ஆனா இவங்க நாலு பேர் மட்டும் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறார்கள்னா அதுதான் சத்புத்திர யோகம் உள்ளவர்கள் அப்படின்னு அர்த்தம். சரி, அது போட்டோம். இப்ப ராமர் வந்து யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுனுடைய சாட்சாத் மகாவிஷ்ணுனுடைய ஏழாவது அவதாரம், மகாவிஷ்ணுனுடைய ஏழாவது அவதாரம் தான் ஸ்ரீ ராமபிரான். லக்ஷ்மணன் யாருன்னா ஆதிசேஷன், வேற ஒண்ணுமே இல்லை. ஆதிசேஷன் மகாவிஷ்ணு வந்து பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கார் இல்லையா, சொல்றோம் இல்லையா? அந்த ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணர். பரதன் வந்து யாருன்னா சங்கு, சங்கு சங்கு பெருமாளுக்கு கையில தோல் பாகத்துல இருக்கக்கூடிய சங்கு. சத்துருகன் சக்கரம். அப்போ சங்கு சக்கரதாரி பெருமாள் அப்படின்றாங்க பாருங்க. இந்த சங்கு சக்கரம்னா இந்த பரதன் சத்துருக்கன் சங்கு சக்கரங்களாக கார்டிங், அதாவது செக்யூரிட்டி, பெருமாளை பாதுகாக்கிறது அப்படின்றாங்க. ஆதிசேஷன் பத்திரமாக பாதுகாக்கிறது. ஆக பெருமாளை பாதுகாக்க, ஸ்ரீராமபிரானை பாதுகாக்க லக்ஷ்மணன், பரதன், சத்துருக்கன் இவர்கள் மூன்று பேரும் அந்த அளவுக்கு துணை புரிகிறார்கள் அப்படின்றோம். நீங்க இன்னைக்கு கூட பார்க்கலாம், ஒருத்தருக்கு பகை அதிகமாக இருக்கிறது, எதிரி தொல்லை தாங்க முடியலப்பா, ரொம்ப கொசு தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிரிகள் பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னா நீங்க சக்கரத்தாழ்வாரை போய் வணங்கி வாருங்கள்னு சொல்லுவாங்க பாருங்க. சக்கரத்தாழ்வாரை ஏன் வணங்கி வாருங்கன்னா, சக்கரத்தாழ்வார் வந்து சத்ருகனுடைய அம்சம். அப்ப சத்ருகன் வந்து சத்துருக்களை ஜெயம் பண்ணக்கூடிய ஒரு நிலை. அப்ப சத்துருக்களை சத்துருக்களை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நிலை தான் சத்துருக்கன் அம்சம். ஆக சத்துருக்கன் அம்சத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வரும்போது கண்டிப்பாக நாம் பகையை அறுக்க முடியும். இதுதான் உண்மை. அன்பிற்கினியவர்களே, ஸ்ரீராமர் ayodhyaல கோவில்ல மீண்டும் வந்து தங்கி நமக்கு அனைவருக்கும் அருளாட்சி செய்ய வேண்டும் என ஸ்ரீ ராமபிரானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி. ஜெய் sriRam, ஜெய் sriRam, ஜெய் sriRam.